Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. எசேக்கியேல் பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தொன்று மற்றும் முப்பத்தி ரெண்டாம் வசனங்கள். நீங்கள் துரோகம் பண்ணின உங்களுடைய எல்லா துரோகங்களையும் உங்கள் மேல் இராதபடிக்கு விலக்கி, உங்களுக்கு புது இருதயத்தையும் புது ஆவியையும் உண்டு பண்ணி கொள்ளுங்கள். இஸ்ரவேல் வம்சத்தாரே, நீங்கள் ஏன் சாக வேண்டும்? மனம் திரும்புங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள். சாகிறவனுடைய சாவை நான் விரும்புகிறதில்லை என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்கிறார். எசேக்கியேல் பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தொன்று மற்றும் முப்பத்தி ரெண்டாம் வசனங்கள். மனம் திரும்புங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள் என்று கர்த்தர் சொல்கிறார் என்று எசேக்கியேல் தீர்க்கதரிசியும், கர்த்தரை தேடுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள் என்று ஆமோஸ் தீர்க்கதரிசியும் சொல்கிறார்கள். மனிதன் எப்படி பிழைப்பான் என்றால், துன்மார்க்கன் தான் செய்த துன்மார்க்கத்தை விட்டு விலகி நியாயத்தையும் நீதியும் செய்வானே ஆகில் அவன் தன் ஆத்மாவை பிழைக்க பண்ணுவான் என்று கர்த்தரே சொல்லியிருக்கிறார். சாகிறவனுடைய சாவை கர்த்தர் விரும்புவது இல்லை என்றும் எசேக்கியேல் தீர்க்கதரிசி சொல்கிறார். சாகிறவன் என்றால் என்ன? சாவை தானே தேடிக்கொள்கிறவன், சாவை உருவாக்கி கொள்கிறவன், சாவை உண்டாக்கி கொள்கிறவன். கர்த்தர் அவன் மேல் வைத்த நோக்கத்தையும் சித்தத்தையும் திட்டத்தையும் மறுக்கிறவன், மறைக்கிறவன். அது நிறைவேறாதபடி அவனுக்காகவே குலைத்து போடும்படி தானே சாவை தேடிக்கொள்கிறவனை கர்த்தர் விரும்புகிறவர் அல்ல, அவனை வெறுக்கிறவர். ஆனால் அவன் மனம் திரும்பி கர்த்தர் அவனுக்கு குறித்து வைத்திருக்கிறவைகளை நிறைவேற்றும்படி புது இருதயத்தோடு ஒப்பு கொடுக்கிறவனை கர்த்தர் நேசிக்கிறார், விரும்புகிறார். ஏன் மனம் திரும்ப வேண்டும்? ஏன் கர்த்தரை தேட வேண்டும்? நாம் விரும்பியது நமக்கு கிடைக்க வேண்டும் என்றாலும், நம்முடைய வாழ்க்கையில் நன்மையான காரியங்கள் நடைபெற வேண்டும் என்றாலும், நாம் சமாதானத்தோடு, சுகத்தோடு, பலத்தோடு, ஆசீர்வாதத்தோடு இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்றாலும் கர்த்தரை தேட வேண்டும். நாம் கர்த்தரை தேடி பிழைத்திருந்து நாம் விரும்பியதை பெற்றுக்கொண்டு ஆசீர்வாதமாய் வாழ வேண்டும் என்றால் அவர் சொல்கிறபடி மனம் திரும்ப வேண்டும். அனுதினமும் நாம் கர்த்தரை தேடும்போது ஒவ்வொரு நாள் வாழ்க்கையிலும் நாம் தெரிந்தோ தெரியாமலோ செய்த தப்பிதங்களையும் துரோகங்களையும் கர்த்தருக்கு பிடிக்காத காரியங்களையும் கர்த்தரே நமக்கு நினைவுபடுத்துகிறார். அவற்றை நாம் விட்டு விலகி எல்லா பாவங்களையும் விட்டு திரும்பி அவருடைய கட்டளைகளை எல்லாம் கைக்கொண்டு நியாயத்தையும் நீதியையும் செய்வோமே ஆகில் நம்முடைய இருதயம் புதுப்பிக்கப்படுகிறது. இதனால் நம்முடைய இருதயம் கர்த்தரை தேடுகிறது. நம்முடைய உதடுகள் கர்த்தர் நல்லவர், அல்லேலூயா, தேவனுக்கே மகிமை உண்டாவதாக என்று ஸ்துதி ஸ்தோத்திரங்களையும் அவருடைய நாமத்தையும் துதிக்கின்றன.
அப்படி நாம் அவரை தேடும்போது, அவரை துதிக்கும்போது, அவருடைய நாமத்தை இடைவிடாமல் துதிக்கும்போது அவர் நம்மை சகலவிதமான ஆசீர்வாதங்களினாலும் நன்மையினாலும் கிருபையினாலும் ஆசீர்வதிப்பதால் நாம் பிழைத்திருக்கிறோம், பிழைத்திருப்போம். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, நாங்கள் எங்களுடைய இருதயங்களை பொல்லாப்புக்கும் துரோகங்களுக்கும் கபடுகளுக்கும் தீமைகளுக்கும் விலக்கி புது இருதயத்தோடு சுத்த இருதயத்தோடு சாகாமல் பிழைத்திருந்து உம்முடைய ஆவியை பெற்றுக்கொண்டு நீர் விரும்புகிறபடி இந்த உலகத்தில் வாழ்ந்து எங்களுக்கு எதிராக இருக்கிற தடைகளை தகர்த்தெறிந்து சத்துருக்களுக்கு விலகி ஓடி துன்பம் துக்கம் எங்களை மேற்கொள்ளாதபடி உமக்கு சித்தமானவைகளையும் நாங்கள் விரும்புகிற காரியங்களையும் பரலோகத்தில் இருக்கிற தேவனாகிய கர்த்தரிடத்தில் கேட்டு பெற்றுக்கொண்டு சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு வாழக்கூடிய கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தர வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.